Hello friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஆல்ரெடி நம்ம zebion ups வந்து இன்டெக்ட்டுங்கிற ஒரு மாடல் கம்ப்ளைண்ட்டு பேட்டரி எப்படி சேஞ்ச் பண்ணுறது அப்படின்னு சொல்லி பார்த்துருந்தோம். இப்போ அதில் பார்த்தீங்கன்னா ups fencher seven fifty அப்படிங்கிற யூபிஎஸும் கம்ப்ளைண்ட்டுக்கு தான் வந்திருக்கு. இது என்ன கம்ப்ளைண்ட் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு காமிச்சிடுறேன் பாருங்கள். பவர் ஆன் பண்ணால் பஸ்ஸர் சவுண்டு கேட்கும், அவ்வளோதான். பவர் ஆஃப், ஒரு செகண்ட்லேயே ஆஃப் ஆயிரும் பாருங்கள். இப்போ க்ரீன் கலர் லைட் எரியுது, அவ்வளோதான், ஆஃப் ஆகிட்டு. இதான் இதோட கம்ப்ளைண்ட்டு. இதே எனக்கு தெரிஞ்சு மேக்ஸிமம் பேட்டரி கம்ப்ளைண்ட்டாக தான் இருக்கும். நம்ம பேட்டரி கம்ப்ளைண்ட் இருக்கும்போதெல்லாம் நம்ம ரிட்டர்ன் கரண்ட் வருதா இல்லையான்னு சொல்லி மறக்காமல் நம்ம செக் பண்ணணும். அதையும் செக் பண்ணிக்கணும். ஃபஸ்ட்டு வந்து இந்த யூபிஎஸ்க்கு பேக் சைடு பார்த்திங்கன்னா நாலு ஸ்க்ரூ இருக்கும். அதில் வர்ற மாதிரி இந்த ஸ்டார் ஸ்க்ரூவை இதில் போட முடியாது, இந்த மோல்டிங் வந்து உள்ளே போகாது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா நம்ம இதனால் ஃபுல்லாக உள்ளே போகிற மாதிரி ஸ்க்ரூ நம்ம வச்சுருக்கோம். இந்த யூபிஎஸ் வேலை பார்க்கணும் அப்படிங்கிறம்போது நம்ம கண்டிப்பாக ரொம்ப சேஃப்டியாக தான் பார்க்கணும். ஏன்னா ஷாக்ஸ் அடிக்கிறதுக்கெலாம் சான்ஸ் அதிகமாக இருக்குது. அதனால் நம்ம ரொம்ப சேஃப்டியாக தான் வேலை பார்க்கணும். பவர் லைன்லாம் உருவி விட்டு தான் வேலை பார்க்கணும். அந்த மாடலுக்கும் இந்த மாடலுக்கும் பேட்ரி டிஃப்ரெண்ட் வரும். இதில் செவன் ஆம்ஸ் பேட்ரி மேக்ஸிமம் போட்டிருப்பாங்க. அது பார்த்திங்கன்னா ஃபைவ் ஆம்ஸ் பேட்ரி தான் இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா ஸ்க்ரூ எல்லாம் ரிமூவ் பண்ணியாச்சு. ரிமூவ் பண்ணிட்டு அப்படியே பேக் சைடு அப்படியே தூக்கிடலாம். இது வந்து ரெண்டு யூனிட்டாக வரும். இப்போ நம்ம வந்து பேட்டரியை ஃபஸ்ட்டு கலத்திடலாம். ஒரு எண்டை கலத்தி விட்டாலே நம்மளுக்கு இந்த மாதிரி ரெண்டு பார்ட்டாக எடுத்துடலாம். இப்போ இது வந்து மெயின் பிசிபி. மெயின் பிசிபியில் ஃபஸ்ட்டு நம்ம செக் பண்ணும்போது ஏதாட்டு ஷார்ட் சர்க்யூட் ஆயிருக்கான்னு சொல்லி செக் பண்ணணும், இல்லை. அதே மாதிரி transformer transformer step down and step up ரெண்டு ப்ராசஸுமே பண்ணும். இது இங்கே போகும்போது ஸ்டெப் டவுன் ஆகும், இங்கே வரும்போது ஸ்டெப் அப் ஆகும். இது வந்து நம்மளுக்கு பேட்ரி. இப்போ ஃபஸ்ட்டு பேட்டரியோட வோல்டேஜ் வந்து நம்ம எவ்வளோ இருக்குன்னு சொல்லிட்டு மல்டிமீட்டரில் பார்த்துடலாம். ஓகே, இப்போ மல்டிமீட்டரில் எப்போ வைக்கிற மாதிரி தான் டூ ஹண்ட்ரட் வோல்ட்டே வச்சுருக்கேன். வச்சுட்டு பாசிட்டிவ் ப்ரோப் வந்து positive terminal, negative probe negative terminal வைக்கும்போது பார்த்திங்கன்னா லெவன் பாயிண்ட் சிக்ஸ் வோல்ட் வருது. ஆனால் நம்மளுக்கு லோடு கொடுக்கும்போது இதை வந்து உட்காந்துருது. அதுதான் இதோட பிரச்சனை. அதே மாதிரி பார்த்திங்கன்னா இப்போ நான் வந்து டேரெக்டாக ரிட்டர்ன் கரண்ட் வருதான்னு சொல்லி பார்க்க போகிறேன். பவர் கேபிள் பவர் கேபிளை வந்து நான் ஃபஸ்ட்டு மாட்டிடுறேன்.
இப்போ யூபிஎஸ் வந்து ஆஃபில் இருக்குது. ஆஃபில் இருக்கும்போது பேட்டரி வோல்டேஜ் பாருங்கள் லெவன் பாயிண்ட் சிக்ஸ். இப்போ ஆன் பண்ண போகிறேன். ஆன் பண்ணிட்டேன். ஆன் பண்ணும்போது மல்டிமீட்டர் வோல்டேஜ் பாருங்கள் குறைஞ்சிட்டே வந்துட்டு. மல்டிமீட்டரை பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும், ஆன் பண்ணாலே வோல்டேஜ் அப்படியே ட்ரைன் ஆகுது. அப்போது நம்மளுக்கு பேட்டரி தான் வீக்கு. பாருங்கள் எப்படி எந்த அளவுக்கு வீக் ஆகுது அப்படின்னு. இப்போ ஆன் பண்ணுறேன், நைன் எயிட், அவ்வளோதான், பேட்டரி அவுட் ஆகிட்டு. இப்போ ரிட்டர்ன் ஒரு கரண்ட் வருதான்னு சொல்லி செக் பண்ணிடுவோம். மெயின் பவர் கேபிள் கொடுத்துட்டேன், சுவிட்ச் ஆன் பண்ணுறேன். இப்போ யூபிஎஸ் ஆனில் தான் இருக்குது. இப்போ நம்மளுக்கு ரிட்டர்ன் வோல்டேஜ் வருதான்னு பார்க்கலாம். ஓகே, கரண்ட் வருது. லெவன் பாயிண்ட்லேருந்து டுவெல் பாயிண்ட் த்ரீ வோல்ட் வருது. இப்போ நம்ம இந்த பேட்டரியை மட்டும் ரீப்ளேஸ் பண்ணிவிட்டு ஆன் பண்ணும்போது பார்த்திங்கன்னா இது லோடு வந்து உட்காரல. அதாவது அந்த லெவன் வோல்ட் அந்த கான்ஸ்டண்ட்டாக அதே மாதிரி வோல்டேஜ் இருந்துச்சுன்னா நம்மளுக்கு ஓகே, பேட்டரி ரீப்ளேஸ்மெண்ட் பண்ணாலே சரியாயிரும். அப்படி ரிட்டர்ன் கரண்ட் வரலன்னா நம்ம பிசிபியில் தான் கம்ப்ளைண்ட்டு, பிசிபியோட ஐசி ஏதாட்டும் ப்ராப்ளமாக இருக்கும். அதுவும் நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் ஏதாட்டும் இந்த மாதிரி கம்ப்ளைண்ட் ஃபேஸ் பண்ணும்போது அதை சேஞ்ச் பண்ணுறது எப்படின்னு சொல்லி நான் உங்களுக்கு வீடியோவில் காமிக்கேன். இப்போ நம்ம பேட்டரி நம்மகிட்ட இருக்குது, நான் பேட்டரி உங்களுக்கு காமிக்கேன். இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா U P S battery twelve volt seven point two amps ஜெபியானோடது தான் இது. இப்போ நம்ம இதை ரீப்ளேஸ் பண்ண போகிறோம். பவர் ஆஃப் பண்ணிடுறேன், பிளக்கை கலத்திடலாம். இப்போ இந்த பேட்டரியில் வோல்டேஜ் எவ்வளோ இருக்குன்னு சொல்லி பார்க்கலாம். வோல்டேஜ் கரெக்டாக இருந்த மாதிரி இருக்கும், ஆனால் லோடு கொடுக்கும்போது உட்காரும், அதான் இதில் பிரச்சனை. பார்த்துக்கோங்க, லெவன் பாயிண்ட் சிக்ஸ் வோல்ட் இருக்குது. இப்போ பாசிட்டிவ் லைனை வந்து இது வழியாக எடுத்துடலாம். நம்ம பேட்ரி இதில் வச்சிடலாம். பேட்ரி இந்த இடத்துல வச்சாச்சு. இப்போ பாசிட்டிவ் நெகட்டிவ் கனெக்ஷன் கொடுத்துடலாம். பாசிட்டிவ் டெர்மினல் கொடுக்குறேன். கனெக்டர் லூஸாக இருக்கக்கூடாது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா நெகட்டிவ் டெர்மினல் கொடுத்துட்டேன். ஓகே, இப்போ இப்போ யூபிஎஸ் ஆன் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா யூபிஎஸ் ஆன் ஆகிட்டு ஓகே. அதே மாதிரி தான் நம்ம எப்பவும் செக் பண்ணுற மாதிரி தான் ரிட்டர்ன் வோல்டேஜ் வருதான்னு செக் பண்ணிக்கணும் இந்த பேட்டரிக்கும். இப்போ நெகட்டிவ் பாசிட்டிவ் ப்ரோப்பில் கொடுக்கேன். லெவன் பாயிண்ட் ஃபைவ் வோல்ட் வருது மல்டிமீட்டரில். இப்போ பவர் கொடுக்கேன்.
ரிலே சவுண்டு கேட்டுட்டு அப்போ பவர் இங்கே வந்துடும். இப்போ பார்த்தீங்கன்னா டுவெல் பாயிண்ட் டூ வந்துட்டு லெவன் பாயிண்ட் சிக்ஸ்லேருந்து டுவெல் பாயிண்ட் டூ வோல்ட் வருது. மேக்ஸிமம் தேர்ட்டின் வோல்ட் வரை சார்ஜ் ஆகும். இனிமேல் இது டென் ஹவர்ஸ் சார்ஜ் போட்டு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இந்த யூபிஎஸ்லேயுமே பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு பேட்டரி தான் கம்ப்ளைண்ட் இருந்துச்சு. பேட்டரியோட வோல்டேஜ் வந்து நம்மளுக்கு கரெக்டாக இருந்த மாதிரி இருக்கும். ஆனால் லோடு கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா பேட்டரியோட வோல்டேஜ் ட்ரெயின் ஆயிரும். இப்போ டூ தேர்ட்டி வோல்ட்டு ரிட்டன் நம்மளுக்கு யூபிஎஸ்லேருந்து அவுட் ஆகுதான்னு சொல்லி செக் பண்ணிக்கலாம். அதுக்கு நம்ம ஏசி மோடில் போடணும். சிக்ஸ் ஹண்ட்ரட் வோல்ட்டில் வச்சுருக்கேன். எவ்வளோ வோல்ட் வருதுன்னு சொல்லி பார்க்கலாம். டூ டுவெண்ட்டி ஃபோர் வோல்ட் வருது. இப்போ யூபிஎஸ் ஆனில் இருக்குது. நம்ம ஏசி வோல்டேஜை வந்து ஆஃப் பண்ண போகிறேன். ஆஃப் பண்ணிட்டேன். இப்போ டேரெக்டாக யூபிஎஸ் பேட்ரி மூலமாக ஏசி வோல்டேஜ் வருது. ம் இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஒன் ஃபிஃப்டி எயிட் வோல்ட் வருது. இதோட பேக்கப் டைம் பார்த்தீங்கன்னா மினிமம் வந்து ஃபிஃப்டீன் மினிட்ஸ் நிற்கும். இது நம்ம பேட்ரி இப்போதைக்கு நம்மளுக்கு லெவன் பாயிண்ட் த்ரீ வோல்ட் இருக்கிறதுனால நம்மளுக்கு அவுட்புட் வோல்டேஜ் வந்து ஒன் சிக்ஸ்டி அந்த மாதிரி வருது. பேட்ரி ஃபுல் பேக்கப் இருக்கும்போது நியர்லி டூ ஹண்ட்ரடுக்கு மேலே இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி தொடர்ந்து சர்வீஸ் ரிலேட்டடான வீடியோ நம்ம சேனலில் வரும். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் வீடியோ ஷேர் பண்ணுங்கள். Thank you friends.